திரு ஆனந்த் அவர்கள் பாப்போம் எப்படி இந்த கேள்விகள்லாம் ஆன்சர் பண்ணுறாங்க. வாங்க சார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் முதலில் ஆ, எங்கள் டிராபிக் மேனேஜர் அவர்களுக்கும் நடுவருக்கும் நன்றி கூறுகிறேன். வாய்ப்பளித்ததற்கு மட்டுமல்ல, வேறு ஒரு காரணத்துக்காகவும் தான். நடுவரே கூறிவிட்டார், பார்க்கிங் யார்டு அமைத்ததன் மூலமாக இரண்டு நாட்களாக வெளியில் ட்ரெய்லர்கள் காத்துக் கொண்டிருந்த நிலைமை மாறி ஆக்சிடென்ட்ஸ் எல்லாம் கம்மியாயிட்டு பார்க்கிங் யார்ட்ல நிக்கிறாங்க, எந்த பிரச்சனையும் இல்ல, இது ஏற்படுத்தி கொடுத்ததுக்கு நன்றின்னு சொல்றாரு. அப்ப இது அரசாங்கம் தானே ஏற்படுத்தி கொடுத்தது. அப்ப எங்க அணிக்கு சார்பா நீங்க ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் ஆரம்பத்திலேயே சப்போர்ட்டிவா இருந்ததுக்கு நான் முதலில் நன்றி கூறுகிறேன். அடுத்ததாக வாய்ப்பளித்த தமிழ்ச்சங்க தலைவர் நடராஜன் ஐயா அவர்களுக்கும் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தலைப்பு எப்படி இருக்கு அப்படின்னா, கட்டுக்கு போன சமுதாயத்தை உருவாக்குவது சட்டமா மனிதன் அப்படின்னு கேக்குற மாதிரி இருக்கு. யோசிச்சு பாருங்க, சட்டம்னு ஒண்ணு இல்லை அப்படின்னாக்கா ஒழுக்கம் இருக்காது, சமுதாயமே கிடையாது. எல்லாமே பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்த அந்த காட்டு மிராண்டிகள் காலத்துக்கு தான் திரும்பி போக வேண்டியிருக்கும். அந்த மாதிரி இருக்கு. விபத்தில்லா சமூகத்தை சமுதாயத்தை உருவாக்குவதில் அரசாங்கமே அப்படிங்கிறதுல எனக்கு எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதை எப்படி நான் இப்போ நான் சொல்ல போறேன். தலைப்புல இருந்தே தெரியலையா, முதல்ல இருக்கிறது அரசாங்கம் தான் அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கம் தான் அப்படின்னு நான் சொல்ல போறேன். அதுக்கு முதல் முதலா நான் என்னோட பேச்சை வந்து ரெண்டு விதமா பிரிச்சுக்க போறேன். முதல் பகுதியில வந்து அரசாங்கம் விபத்தில்லா சமூகத்தை உருவாக்குவதற்கு எந்தெந்த சட்டங்களை இயற்றியுள்ளது அப்படிங்கிறத முதல் போர்ஷனை சொல்லிட்டு, என்னுடைய சொந்த அனுபவத்துல நான் பார்த்த அனுபவத்துல ஒரு அஞ்சு செலக்டிவா நான் சொல்ல போறேன். இந்த ரெண்டு விஷயத்தின் மூலமாக, இந்த தலைப்பு மூலமாக நான் என்னுடைய தரப்பை நிலைநாட்ட உள்ளேன். இந்த அரசாங்கம் விபத்தில்லா சமூகத்தை உருவாக்குவதற்கு எந்தெந்த சட்டங்களை உருவாக்கி இருக்கிறது அப்படிங்கிறத நான் இப்ப பட்டியலிட போகிறேன் பட்டியலிட போகிறேன். நம்பர் ஒன், ஃபேக்டரிஸ் ஆக்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு, ஹசாரஸ் கெமிக்கல்ஸ் ரூல்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, இது துறைமுகத்திலையும் துறைமுகத்திற்கும் அடங்கும் இது. Indian Explosive Act nineteen eighty four, Building and Other Construction Workers Act nineteen ninety six, Boiler Act, Indian Electricity Act, இவ்வளவு சட்டங்களை இயற்றியிருக்க அரசாங்கம். இந்த சட்டங்கள்லாம் இல்லைனா இல்ல அப்படின்னாக்கா இந்தந்த துறைகள்லாம் எந்த கதியில இருந்திருக்கு யோசிச்சு பாருங்க. சரி, இப்ப நம்ம பேசிட்டு இருக்கோமே, நம்ம எதனால கூடி இருக்கோம்? இப்ப நம்ம வந்து நேஷனல் சேஃப்டி வீக்னு சொல்லிட்டு ஃபோர்த் மார்ச்ல இருந்து டென்த் மார்ச் வரைக்கும் இந்தியா ஃபுல்லா கொண்டாடிட்டு இருக்கோம். ஐநூறு அறுநூறு பப்ளிக் செக்டார் யூனிட் அரசாங்க நிறுவனங்கள் இதெல்லாம் வந்து கொண்டாடிட்டு இருக்கு. ஏன்னா விழிப்புணர்வை ஏற்படுத்தணும், விபத்தில்லா சமுதாயம் உருவாக்கணும், ஃபேக்டரியிலயோ ஹார்பர்ஸ்லயோ எங்கேயுமே விபத்து இருக்கக்கூடாது அப்படிங்கிற நோக்கத்துக்காக இதெல்லாம் அரசாங்கம் பண்ணிட்டு இருக்கு. அதனால அரசாங்கத்தோட செயல்பாடுகள் அப்படிங்கிறது ஒரு பிரம்மாண்டமான லெவல்ல இருக்கு. அது வந்து ஒவ்வொரு தனி மனிதன் போய் சேர வேண்டிய அப்படிங்கிறது தான் இதோடைய நோக்கமே. இப்போ நேஷனல் சேஃப்டி கவுன்சில் ஒண்ணு இருக்கு, நைன்டீன் சிக்ஸ்டி சிக்ஸ்ல இருந்து இருக்காங்க அவங்க. அவங்க வந்து ஆயிரக்கணக்கான திட்டங்களை உருவாக்கி லட்சக்கணக்கான மக்கள் மூலமா ஒவ்வொருத்தரையும் திட்டங்கள் விபத்தில்லா சமூகத்தை உருவாக்கக்கூடிய திட்டங்கள் அனைத்தும் போய் சேரக்கூடிய அளவுல செய்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு மெகா லெவல்ல நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் எதிரணிக்கு தெரியல அப்படின்னு நினைக்கிறேன். வேற இவங்க எல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னு நான் சொல்ற பாருங்க. National electricity safety week twenty sixth June every year கொண்டாடுறாங்க. ஒரு புள்ளி விவரம் சொல்லுது, ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து ஆயிரத்தி பதிமூணாயிரம் ஆக்சிடென்ட்ஸ் நடந்திருக்காங்க எலக்ட்ரிசிட்டி சம்பந்தமா. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பன்னெண்டாயிரம் ஆக்சிடென்ட்ஸ் நடந்திருக்காங்க. யோசிச்சு பாருங்க, லட்சக்கணக்கான மக்கள் சென்றடையக்கூடிய இவ்வளவு திட்டங்கள் இருந்தே இவ்வளவு ஆக்சிடென்ட்ஸ் இருக்கலாம். இதெல்லாம் இல்லைன்னா என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க. இது மட்டும் இல்ல, நேஷனல் ரோட் சேஃப்டி மந்த்னு ஒன்று கொண்டாடுறாங்க. அது என்ன எப்போன்னாக்கா பதினெட்டு ஜனவரில இருந்து பதினேழு பிப்ரவரி வரைக்கும் வருஷா வருஷம் கொண்டாடுறாங்க. மினிஸ்ட்ரி ஆஃப் ரோட் டிரான்ஸ்போர்ட் இதை வந்து ஏற்பாடு பண்ணுது. பேனர்ஸ், போஸ்டர்ஸ், பேட்சஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. நேற்று கூட கட்சியை பத்தி பேசியிருக்காங்க. சாலை விபத்துகள் நடைபெற்ற சில காரணங்கள் வந்து நாங்க ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம், அதெல்லாம் களைய போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கம் அவ்வளவு விழிப்பா இருக்கு. ஆக்சிடென்ட்ஸ் எல்லாம் ஜீரோ ஆக்சிடென்ட் கொண்டு வர்றதுக்கு எல்லா முயற்சிகளும் எடுத்துட்டு வருது. For example fire service week இது கொண்டாடுறாங்க எவ்ரி இயர் ஃபோர்டீன்த் ஏப்ரல்ல இருந்து டுவெண்ட்டி எய்த் வரைக்கும். இது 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 எப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல மும்பையில ஒரு கிரிக்கெட் இடத்துல ஒரு பெரிய ஆக்சிடென்ட் நடந்தது. அது நீங்க தொடர்ச்சியாக ஆஹ் இந்த மறுபடியும் நிகழக்கூடாதுன்னு சொல்லிட்டு பெரிய லெவலில் இதை கொண்டாடிட்டு இருக்காங்க. நம்ம உமா அவர்கள், திருமதி உமா அவர்கள் சொன்ன மாதிரி ஜெர்மனில ஒரு திட்டம் இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காங்க. ஸ்வீடன்ல மட்டும் இல்ல, அரசாங்கமே பண்ணது. ஏன்னா பெரும்பாலான சாலை விபத்துகள் வந்து நைட்டு பன்னெண்டு மணில இருந்து நாலு மணிக்குள்ள அந்த ட்ரக் டிரைவர்ஸ் எல்லாம் தூங்கிடுறாங்க போல இருக்கு. அந்த தூக்கத்துல ஓட்டுறதுனால ஆக்சிடென்ட் நடக்குதுன்னு சொல்லிட்டு பன்னெண்டுல இருந்து நாலு வரைக்கும் வண்டி ஓட்டக்கூடாது, நிறுத்திடுறாங்க எல்லாருமே ரோட்ல. பாருங்க, அந்த இதை இங்கே நடைமுறைப்படுத்தினா அப்படியே தொடர்கிற நேரம், அந்த நேரம் தூக்கம் வர நேரத்துல ட்ரக்ஸ் எல்லாம் நெடுஞ்சாலையில நிக்கிறாங்க அப்படின்னாக்கா எந்த வித விபத்துகளும் நடக்க வாய்ப்பு இல்லை. இதெல்லாம் அரசாங்கத்தாலதான் முடியும். அதை செய்ய போறது எல்லாம் அரசாங்கம் தான். அதை வந்து கடைபிடிக்க வேண்டியது தனி மனிதன், கடைபிடிக்கணும்னு தண்டனை உண்டு, கடைபிடித்தே ஆக வேண்டியும். இது மட்டும் இல்ல, இன்னும் சில சட்டங்கள் என்ன நான் சொல்றேன் கேளுங்க. இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. Dock Workers Act nineteen forty eight, Safety Health Welfare Scheme nineteen sixty one, அது சம்பந்தப்பட்ட ரெகுலேஷன்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, ஹசார்டஸ் கெமிக்கல் ரூல்ஸ் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி. இவங்க எல்லாம் என்ன பண்றாங்க? இவங்க எல்லாம் வந்து ஷிப், டாக்ஸ், எக்யூப்மெண்ட் எல்லாத்தையும் இன்ஸ்பெக்ஷன் பண்றாங்க, ஆக்சிடென்ட்ஸ் எல்லாம் இன்வெஸ்டிகேட் பண்றாங்க, தவறு செய்தவர்களை தண்டி தண்டிக்கிறாங்க, போர்ட் எம்ப்ளாயிஸ், போர்ட் யூசர்ஸ் எல்லாருக்கும் அட்வைஸ் பண்றாங்க. ஃபயர் ஆஃபீஸர் என்ன பண்றாங்க எல்லாருமே தெரியும். ஃபயர் எக்ஸ்டிங்விஷர் இருக்கா, எமர்ஜென்சி எக்ஸிட் இருக்கா, ஃபயர் இன்ஜின்ஸ் ரெடியா இருக்கா அப்படிங்கிறது தீவிரமா இன்ஸ்பெக்ஷன் பண்றாங்க.
ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம போர்ட்டுக்குள்ள ஒரு வண்டி வரணும் அப்படின்னா என்னெல்லாம் தேவை பாருங்க. டாக்குமெண்ட்ஸ், நம்ம வந்து ஆயில் டாக்ஸ்குள்ள போகணும்னாக்கா ஸ்பார்க் அரஸ்டர் இருக்கணும், சட்டம் போட்டு வச்சிருக்காங்க. ஃபிட்னஸ் சர்டிபிகேட் வேணும் எல்லாருக்கும், எல்லாருக்குமே ரோட் டாக்ஸஸ் கட்டி இருக்கணும், சேஃப்டி சர்டிபிகேட் இருக்கணும். இதெல்லாம் இல்லைனாக்கா உள்ள போறதுக்கு அனுமதியே கிடையாது. நான் ஒரு சஜஷன் முன்னாடி வைக்கிறேன். ஏன்னா நம்ம என்ஜினியர் ஒருத்தர் இறந்துட்டாங்க, ஒரு லேடி ஒருத்தர், அவங்க ஹெல்மெட் இல்லாம வண்டி ஓட்டிட்டு போனாங்க. சீரியஸா வந்து ஹெல்மெட் இல்லாதவங்க இனிமே போர்ட்டுக்குள்ளே அனுமதி கூடாது டூ வீலர்ல. இந்த ஒரு சட்டம் இல்லாம இருக்கு, இதே அனுமதிச்சிட்டாக்கா இந்த மாதிரி நிகழ்ச்சிகளே நம்ம தடுக்கலாம். இப்போ இவ்வளவு பண்ணிருக்கு இந்த அரசாங்கம். இந்த இதுல வந்து இதை கடைபிடிக்காதனாலயோ இல்ல கடைபிடித்ததுனாலயோ யார் உயிரிழந்தார்கள், யார் காப் தப்பிஷன் அப்படிங்கிற என்னோட சொந்த அனுபவத்துல நான் சொல்றேன் கேளுங்களேன். என்னோட ஃப்ரெண்டோட தம்பி ஒருத்தர் வந்து ஷிப்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தாரு. அவர் வந்து ஒரு வெல்டர். அவர் அவர் என்ன பண்ணாரு, என்ஜின் ரூம் பக்கத்துல வந்து நடுக்கடல்ல கடை கப்பல் போயிட்டு இருக்கும்போது வெல்டிங் பண்ணிட்டு இருந்தாரு. ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அவருக்கு, அவர் இறந்துட்டாரு. அந்த போட்டோஸ் எல்லாமே இருந்தது. அவருக்கான காம்பன்சேஷன் வந்து சரியா கிடைக்கல. அப்புறம் என் ஃப்ரெண்டு என்ன அப்ரோச் பண்ணாரு. அப்புறம் நாங்க என்ன பண்ணோம், இந்த துறை சம்பந்தப்பட்ட இது சம்பந்தப்பட்ட துறைகளுக்கெல்லாம் கடிதம் அனுப்பிச்ச உடனே கம்பெனிக்காரங்க பயந்துட்டாங்க. ஏன்னா ரூல்ஸ் எல்லாம் ஸ்ட்ரிக்டா இருக்குன்னு தெரியும், dock inspectorate of dock safety இதை விட மாட்டாங்க தெரிஞ்ச உடனே இந்த லெட்டர்ஸ் போன அடுத்த செகண்ட் பயந்துகிட்டு கரெக்டா கொடுத்துட்டாங்க காம்பன்சேஷன். இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னாக்கா, அரசாங்கம் தலையிட்டா விபத்தில்லா சமூகத்தை உருவாக்குறது மட்டுமே இல்ல, அதுல இருந்து யாராச்சும் மீறினா கூட அதுக்கான தண்டனை கடுமை அப்படிங்கிறதையும் அறிவுறுத்துது அரசாங்கம் தன்னுடைய ஆக்ஷன்ஸ் மூலமா. இன்னொரு ஆக்ஷன், இன்னொரு விஷயம் நான் சொல்றேன். ஒரு அட்வொகேட் கமிஷனர் ஒருத்தர் வந்து எனக்கு இந்த விஷயம் சொன்னார். ஒரு சீனியர் கவுன்சிலர் ஒரு ஃபேக்டரியில வந்து சேஃப்டி இல்லைன்ற ஒரு குற்றச்சாட்டு, அதுக்கு ஒரு அட்வொகேட் கமிஷனர் வந்து நீதித்துறை நியமிச்சது. ஒரு ஃபேக்டரியில போயிட்டு அலிகேஷன் என்னன்னாக்கா, சின்ன பசங்களை வேலைக்கு வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க போனாக்கா ஒரு நூறு பசங்க இருக்காங்க. யாரை கேட்டா நான் என்ன வயசு, பதினெட்டு வயசு, என்ன வயசு, பதினெட்டு வயசுன்றாங்க. எல்லாருக்கும் சந்தேகம். ஆனா அவங்க வந்து எப்படி குடிக்கிறதுன்னு தெரியல. சரி, ஒரு சூப்பர் டெக்னிக் ஒண்ணு பார்த்தாங்க. அவங்க என்ன பண்ணாங்க, ஒவ்வொருத்தரையும் கூப்பிட்டாங்க, உனக்கு என்ன வயசு, பதினெட்டு வயசு. நீ எத்தனை வருஷமா வேலை செய்யற, நாலு வருஷமா வேலை செய்யற. இதே மாதிரி ஒரு இருபது முப்பது பேர் அஞ்சு வருஷமா வேலை செய்யறேன், ரெண்டு வருஷமா வேலை செய்யறேன் அப்படின்னா பதினாலு வயசுல இருந்து பதினஞ்சு வயசுல இருந்து வேலை செய்யறேன் அப்படிங்கிறது நிரூபணம் ஆயிடுச்சு. அதனால அவங்க புடிச்சு தண்டனை கொடுத்தாங்க. அதெல்லாம் நிகழாம பாத்துக்கிட்டாங்க. நான் வந்து கடந்த லாஸ்ட் டூ மந்த்ஸ்ல இருந்து ஒரு ஒரு கர்ப்பிணி பெண்ணை நான் காப்பாற்ற ஒரு சம்பவத்தையும் நான் சொல்றேன். எங்க நீங்க எல்லாம் மெட்ரோல போய்கிட்டு இருப்பீங்க, சில கேரேஜஸ்ல வந்து இங்கே நீங்கள் உடைமைகளை வைக்கலாம் அப்படின்னு போட்டிருக்கோம். ஆனா நம்ம நம்ம லக்கேஜ் வச்சுக்கலாம், ஆபீஸ் பேக்லாம். சில இடத்துல உடைமைகளை வைக்க இயலாதுன்னு போட்டிருப்பாங்க. ஒரு ஒரு பர்டிகுலர் டேல வந்து ஒரு சீட்ல ஒரு கர்ப்பிணி பெண் உட்கார்ந்துருக்க, நிறைமாத கர்ப்பிணி. ஒருத்தர் என்ன பண்றாரு, அது இருக்கா மாதிரியே தெரியும் அந்த லக்கேஜ் வைக்கிறதுக்கான இடம். ஒருத்தர் என்ன பண்றாரு, இவ்வளவு பெரிய பேகை கழட்டி அது மேல அப்படி வைக்கிறாரு. நல்லவனை நான் பார்த்தேன், வைக்க இயலாதுங்கிறத படிச்சு நானு அடுத்த செகண்ட் அதை புடிச்சிட்டேன். அதை விழுது விழும்போது நான் அதை பிடிச்சேன். சோ இது வந்து கவர்மெண்ட் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு வாசகத்தை எழுதி வச்சிருக்கு. இது அரசாங்கத்தால் தான் இதெல்லாம் பண்ண முடியும்.
அந்த இயலாது அப்படிங்கிற வார்த்தையை நான் படிக்கலைன்னாக்கா என்னால அதை பண்ணிருக்க முடியாது.
Time up.
ஆஹ் நான் முடிச்சுக்கிறேன். ஒரு புள்ளிவிவரம் என்ன சொல்லுது அப்படின்னாக்கா, ஐம்பதாயிரம் பேர் இருக்கிறாங்க அப்படின்னாக்கா அந்த ஐம்பதாயிரம் பேர்ல தொண்ணூறு சதவீதம் பேர் இறந்து இறந்து போறது மேஜர் இன்ஜுரிஸ் எல்லாமே ஹெல்மெட் இல்லாம போறதுனால தான் வருது அப்படிங்கிறதுனால இது இதை சொல்லிக்கிறேன். இது தவிர நான் கடைசியா சொல்ல விரும்புறது என்னன்னாக்கா, எல்ஐசி சிம்பிள் பார்த்திருப்பீங்க, ரெண்டு கை இருக்கும், நடுவில் ஒரு அகல் விளக்கு இருக்கும். இந்த இந்த கை தான் அரசாங்கம். இந்த அரசாங்கம் தன்னுடைய சட்டங்கள் மூலமா நடுவில் இருக்கிற அந்த உயிரை அணையாம பார்த்துக்குது, தனிநபர்களை காப்பாத்துது அப்படின்னு சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறுகிறேன். நன்றி.
அருமை சார், அருமை. உங்களுக்கு சட்டம் தெரியல அப்படிங்கறனால அரசாங்கத்தை முதல்ல குறை சொல்லாதீங்க. நைன்டீன் சிக்ஸ்டி ஒன்னை பத்தி சொன்னாரு, நைன்டீன் ஃபார்ட்டி எயிட் பத்தி சொன்னாரு. இந்த மாதிரி ஏகப்பட்ட சட்டங்கள் ஆல்ரெடி எங்க சட்டங்களால் தான் சரியான வழியில போயிட்டு இருக்கீங்க. அரசாங்கம் தான் உருவாக்குது. இப்படி பாத்தீங்கன்னா ஓ அப்படின்னு சொன்னோம்னா ஆக்டிவேட் உண்மை, கரெக்டா? ஓ ஆனா என்னங்க அப்படின்னு ஒரு குரல் வரும் பாருங்க கிச்சன்ல, நம்மால தெரிச்சு திணறி ஓடி வருவான் எங்க இருந்தாலும். அது என்ன பவர்ஃபுல்லா. அதே மாதிரி எங்க போலீஸ்காரன் ஓரங்கட்டு அப்படின்னு தான் முடிஞ்சு போச்சு போட போறான். ஹெல்மெட் பின்னாடி பறக்கும், டப்பு டப்பு டப்புன்னு ஹெல்மெட் எல்லாம் தூக்கி போடுவான். போடுவான். எங்க போவோம் மச்சான், மூணாவது சிக்னல் இல்ல, ஆஹ் ஓகேடா. அரசாங்கம் ஸ்ட்ராங்கா தான் இருக்கு, சரிங்களா? எங்கனால் தான் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு.